Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் நடிகை சுமித்ரா அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து தலைவரை பற்றி பேசும்போது, புவனா ஒரு கேள்விக்குறியில் சேர்ந்து நடிச்சிருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணக்காரன் படத்தில் ரஜினிக்கு அம்மாவாக நடிச்சிருப்பேன். மேலும் ஒரு சீன் ரஜினி சார் 25 வருஷத்துக்கு அப்புறம் அம்மாவாக பார்க்கும்போது கட்டி பிடிச்சி அழுகிற மாதிரி சீன். அந்த சீனில் வந்து தலைவர் நடிக்கும்போது சீன் எடுக்கும்போது தலைவருக்கு வந்து சிரிப்பு வந்துடுமா. இப்படியே டேக் போயிட்டு இருந்தது. உடனே ரஜினி சார், என்னால் இந்த சீனில் அவங்கள அம்மாவாக நினச்சி பார்க்க முடியல. உடனே டைரக்டர், சரி நான் வேணா ஆங்கிலம் மாற்றி காமிக்கிறேன்னு தலைவர் முகத்தை காமிக்காமல் கட்டிப்பிடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருந்தார்.
அம்மான்னு வந்து என்ன அழுது ஓன்னு வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கணும். பாதி வருவார், நின்றுடுவார், சிரிப்பு வந்துடும் அவருக்கு.
இந்த காட்சியெல்லாம் என்னால் மறக்க முடியாதுன்னு சுமித்ரா அவர்கள் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காங்க. மேலும் சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு எப்படி மரியாதை தரணும்னு ரஜினியை பார்த்து கற்றுக்கணும். இப்போ வர்ற நடிகர்கள் எல்லாம் வந்து கால் மேல் கால் போட்டுக்கிட்டு மரியாதை தர மாட்டாங்க.
நேத்து வந்த ஹீரோஸ் கால் மேல கால் போட்டு இப்படி ஆடிட்டு ஃபோன் பேசிட்டு இப்படி உட்கார்ந்துருப்பாங்க.
ஆனால் ரஜினி சார் அப்படி இல்லை. யார் கொடுப்பாங்க அந்த மாதிரி ரெஸ்பெக்ட்? உலகத்தில் வந்து எந்த நடிகரும் வந்து அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க.
அப்ப அதனால அந்த ஒரு ரெஸ்பெக்ட் யாருங்க கொடுப்பாங்க அந்த மாதிரி?
Yeah, senior அப்படின்னு.
உலகத்துல எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க.
பிறருக்கு மரியாதை தருவதில் தலைவரை தவிர வேறு யாரும் மிஞ்ச முடியுமா என்ன? நெவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன விட்டுங்களா நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தருவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.